அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வஅன் ஜாபிரின் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியவர்கள் கூறியதாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அம்மா பஅத், ஹம்து ஸலவாத்துக்கு பிறகு, ஃபஇன்ன கைரல் ஹதீசி, நிச்சயமாக பேச்சுகளிலே சிறந்த பேச்சாகிறது கிதாபுல்லாஹி, அல்லாஹுடைய வேதமாகும். வ கைரல் ஹதியி, மேலும் வழிகாட்டுதலிலே சிறந்த வழிகாட்டுதல் என்பது ஹதியு முஹம்மதின், நபியவர்களுடைய வழிகாட்டுதலாகும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதை சொல்லிட்டு மறுபடியும் சொல்றாங்க, வ ஷர்ரல் உமூரி, காரியங்களிலே கெட்ட காரியமாகிறது எதுனா முஹ்தசாத்துஹா, அதை புதிதாக உருவாக்கப்பட்ட காரியம்தான் மிகவும் கெட்ட காரியம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க. வகுல்ல பித்அத்தின், நிச்சயமாக ஒவ்வொரு புதிதாக உருவாக்கப்பட்டதும் லலாலத்துன், வழிகேடுதான். கண்ணியத்துக்கு உரித்தானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலியமாக நான்கு விஷயத்தை இந்த உம்மத்திற்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பேச்சுகளிலே சிறந்த பேச்சுனா பல்வேறு நபர்கள் பல்வேறு விதமாக பேசுவாங்க. ஆனா அந்த அனைத்து பேச்சுகளிலும் சிறந்ததுன்னா அல்லாஹு தஆலாவுடைய வார்த்தைகள், கிதாபுல்லா, குர்ஆன் தான் சிறந்தது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்ததாக சொல்றாங்க வழிகாட்டுதல். ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு பாதையின் பக்கம் வழிகாட்டுவாங்க. இந்த இடத்துக்கு போகணும்னா, இந்த விஷயத்தை நம்ம அடையணும்னா பல்வேறு வகைகள் இருக்கும், பல்வேறு வழிகள் இருக்கும். ஆனா அந்த எல்லா வழியிலையும் நேர்வழி எது தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய நேர்வழி தான். சரி, கடைசியா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த உம்மத்துல இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய காரியத்திலே கெட்ட காரியம் என்ன தெரியுமா? முஹதசாத்துஹா, புதிதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல இல்லாத புதிதாக எந்தெந்த விஷயமெல்லாம் உருவாக்கப்படுகிறதோ அது எல்லாமே காரியத்திலே கெட்ட காரியம் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது எல்லாம் சொல்லிதான் கடைசியா சொல்றாங்க, குல்ல பிதஅத்தின் லலாலா, ஒவ்வொரு புதிதாக உருவாக்கப்பட்டதும் வழிகேடுதான். ஒவ்வொரு புதிதாக உருவாக்கப்பட்டதுன்னா அது பல்வேறு வகையாக பிரிக்கிறார்கள் இமாம்கள். அந்த அடிப்படையில் அதை பற்றி வரக்கூடிய காலத்தில் அதிகமாக நாம் தெரியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. ஆக வரக்கூடிய காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலியமா சொன்னதாக என்ன சொன்னாங்க? பேச்சிலே சிறந்த பேச்சு, நம்மளுக்கு நல்ல ஒரு பேச்சு கேட்கணும்னா அல்லாஹ்வுடைய கலாமுல்லாவான குரானை எடுத்து நம்ம எப்பெல்லாம் ஓதுறோமோ அப்பெல்லாம் சிறந்த ஒரு பேச்சு நம்ம கேட்க முடியும். நம்ம நேர் வழியில இருக்கணும்னா நபி அவர்கள் நம்மளுக்கு கற்றுத்தந்த நேர் வழியில நம்ம இருந்தா நல்ல ஒரு வழியை நம்ம அடையலாம், நல்ல ஒரு எல்லைக்கு நம்ம போகலாம். அதே மாதிரி வரக்கூடிய காலகட்டத்துல அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக என்கின்ற துவாவோடு என்னுடைய வார்த்தைகளை முற்றுப்புள்ளி வைக்கிறேன். வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.